Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு கருப்பு கலரில் ஒரு யானையை கொண்டு வந்திருப்போம். ஸோ அதே வண்டி டாப் அண்ட் வேரியண்ட்டில் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்த வீடியோவில் டாப் அண்ட் வேரியண்ட் தான் பிரீஸா இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சுசுகி பிரீஸாவில் டாப் அண்ட் வேரியண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ போன வீடியோ நீங்கள் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா மேலே ஐக்காலோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சு, அதாவது இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ போய் பாருங்க. ஏன்னா அது நிறைய பேர் டாப் அண்ட் வாங்க முடியாதவங்க, ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நம்மளோட ஃபேமிலியில் நீங்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்குவீங்க. அடுத்து நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம 100K சீக்கிரமாக அடிக்க போகிறோம், அதுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க, அப்போ தான் அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன, வண்டி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டி தான் மாருதி சுசுக்கியில் பிரீஸா, ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ 2017 மாடல், single ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. டாப் அண்ட் வேரியண்ட்டு டீசல், சரிங்களா? போன வீடியோவில் 2017 single ஓனர் தான் போட்டிருந்தோம், பட் அது டாப் அண்ட் வேரியன்ட் கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க உங்களுக்கு இந்த வண்டி. ஸோ இந்த வண்டியோட ஓவரால் பாடி லுக்கு அந்த 4 டயரோட கண்டிஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் வந்து உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறேன். இதாங்க நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்கன்னா வண்டி. ஸோ மாருதி சுசுக்கியில் பிரீஸா, மேலே லைட் அடிக்கிறனால லைட்டாக கிளார் அடிக்குது. நான் அந்த பக்கம் வந்து காட்டுறேன். இப்போ 4 டயரோட கண்டிஷனை மட்டும் லைவாக பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிச் லுக்கு தருது, உண்மையிலே வேற மாதிரி இருக்கு. மாருதி சுசுக்கியில் Brezza ZDI plus top end variant, 4 வீலுமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும் இந்த வண்டியில். ஏன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கிறனால உங்களுக்கு 4 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். 2017 single owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்குங்க. Top end variant. இப்போ காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம். ZDI plus இதுவுமே பார்த்தீங்கன்னா போன கார் மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு பிளாக் கலர் தீமில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் கவர் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு எல்இடி ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இவங்க கம்பெனிலேருந்து வந்தது கிடையாது, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு automatic climate control AC with steering buttons பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு ஸ்டேரிங் பட்டனும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் பார்த்தீங்கன்னா இருக்குது. 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸு, இந்த இடத்துல ஹேண்ட் பிரேக்கு. ஸோ உங்களுக்கு 2 கப் ஹோல்டர் இந்த இடத்துல, ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இங்கே, சரிங்களா? இந்த வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஸோ ஒரு குட்டி நல்லா தான் இருக்குங்க, போதும். க்ளோ பாக்ஸ் தானே, சின்ன சின்ன க்ளோ பாக்ஸ் இருக்கிறதுல தப்பு இல்லை. ஒரு 4 ஏசி வெண்ட்லேயும் பார்த்தோன்னா ஜில்லுன்னு காற்று வருதுங்க, நல்லா இருக்குது. ஏசியெல்லாம் குறைய சொல்ல முடியாது, சீக்கிரமாகவே கூலிங் ஆயிடுது. ஒரு 1 மினிட் கூட கிடையாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஆயிடுது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஃப்ளோர் மேட் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் பிளாக் கலரு, அதுக்கு மேலே ஒரு இது பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ பார்த்தீங்கன்னா அதை சொல்லிக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா வண்டியோட லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டி லைவாக ஓடிட்டு இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,52,423 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. நீங்கள் லைவாக தான் பார்க்குறீங்க வண்டி எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னு. ஸோ உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் தாங்க வரும். டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கிறனால உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் தான், ஆன் அண்ட் ஆஃபுக்கு பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் தான் வரும். வாங்க வண்டியோட ரியரில் போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த வண்டியிலேயே சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி தள்ளி வச்சிருக்கேன். பட் அந்த வண்டியை விட இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, சரிங்களா? அந்த வண்டியில் ஹேண்ட் ரெஸ்ட் இருந்துச்சான்னு தெரியல. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரெஸ்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு டாப் எண்ட் வேரியன்ட்னாலே உங்களுக்கு தெரியல, அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குங்க. லேட்டஸ்ட் மாடல் 2017 அப்படிங்கிற கண்டிஷன்னால சீட் கவர்ஸ் எல்லாத்தையும் பாருங்க, எந்த இடத்துலையும் கிளியலை, டோர் பேட்லையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல உடையலை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது வண்டியில். வண்டியில் குறை அப்படின்லாம் சொல்ல முடியாது, சொல்கிற ரேட்டுக்கு கண்டிப்பாக ஒர்த்தபுளாக தான் இருக்கும் எப்போவுமே, சரிங்களா? வாங்க வண்டியோட டெக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓ, எப்படி சொல்கிறதுனா ஒரு சரியான ஸ்பேஸுங்க இந்த வண்டியில். சுசுகி பிரீஸாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஸ்பேஸுன்னு. வண்டியில் jack, wheel spanner, jack, lever, tyre பாருங்களேன், ஸ்டெப்னி பயங்கரமாக இருக்குது. நியூ கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ வண்டியோட இன்ஜின் ரூமை மட்டும்தான் நம்ம காட்டணும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா லைவாக நான் காமிச்சிடுறேன். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் பாருங்கள். ஏதாச்சும் இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நம்ம இந்த வண்டியோட interior, exterior, deck, engine room, engine sound எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. நம்ம ஏன் இவ்வளோ லென்த்துக்கு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கார்னால ஒரு கார் தெளிவாக காமிச்சிடணும். ஏன்னா தூரத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வர்றனால அவங்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது. அதனால எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இவ்வளோ நேரம் எடுக்கிறோம். சரி ப்ரோ, இந்த கார் எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா dindigulல மகிழ் கார்ஸில் இருக்குது. ஸோ அவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இல்லை ப்ரோ, எனக்கு நீங்கள் சொன்ன டீட்டெயில்ஸ் வேறு நான் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும், இந்த வண்டியை பற்றி எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா அவர் கிளியர் பண்ணுவார், சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. டாப் அண்ட் வேரியன்ட், 4 வீல் அலாய் வீல் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா automatic climate control AC, உங்களுக்கு ஸ்டேரிங் பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்துடும். டாப் எண்ட் வேரியன்ட் ZDI plus சரிங்களா. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,15,000 ரூபா தான் கேட்குறாங்க. ஸோ இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான் சரிங்களா. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணிங்க. ஒன்றுக்கு ரெண்டு மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி பாருங்க. ஃபுல்லாகவே வண்டியை வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கார் எடுங்க. இவங்க கேட்குற ப்ரைஸ் 7.15 கேட்குறாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பேசிக்கோங்க. அடுத்ததான் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 100K அடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.